அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். குருவின் தெரிந்தும் தெரியாத ரகசியம். குரு என்று சொல்லக்கூடியவர் ஜோதிடத்தில் முழு சுபர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்ப ஜோதிடத்தில் குரு என்று சொல்லக்கூடியவர் உண்மையாகவே ஒரு அற்புதமான நல்ல கிரகம். இந்த கிரகத்தால் நாம் அடையக்கூடிய விஷயம் நம்ம ஜாதகத்துல என்ன விஷயத்தை அடைய போகிறோம் அப்படின்னா, குரு என்று சொன்னாலே நீங்கள் முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஒரு தர்ம சங்கடமான நிலைமையை உருவாக்கக்கூடியவர். குரு என்று சொல்லக்கூடியவர் ஒரு தர்ம சங்கடமான நிலைமையை உருவாக்கக்கூடிய சக்தி தான் அவருக்கு உண்டு. என்ன காரணம், ஏன் குரு நின்ற இடம் தர்ம சங்கடத்தை கொடுக்கும் என்று சொன்னால், உண்மையாகவே அந்த தர்ம சங்கடத்தை எல்லா மனிதரும் தனக்குத்தானே தெரியாமலே என்ன சொல்றான்னா அனுபவிச்சுட்டு இருக்காங்க. லக்கணத்துல குரு இருக்கலாமா? அது எங்க வேணாலும் குரு இருக்கட்டும், ஆனா தர்ம சங்கடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான். அப்ப அந்த தர்ம சங்கடம் என்பது எதனால் வந்தது அப்படின்னா, தர்ம சங்கடம்னா என்ன சொல்றான்னா, விட்டு போகவும் முடியாது, அதே சமயத்துல இருந்து இருக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை தான் அந்த தர்ம சங்கடம். ஏன் இப்படி ஒரு நிலைமை எல்லா மனிதனுக்குமே குரு நின்ற இடத்தை குருவுக்கு இந்த மாதிரி ஒரு சூத்திரம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்த தவறு, இப்ப குரு இருக்கிற இடம், இப்ப குரு இருக்கிற இடம் தர்ம சங்கடம். போன பிறப்பில் அந்த இடத்துல தான் தவறு. ஒருத்தனுக்கு 9ல குரு இருந்தான்னு வைங்க, போன பிறப்பில் அவர் கோவில் சார்ந்த விஷயத்தில், ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது தர்மஸ்தானம். அப்ப தர்மஸ்தானம், கோவில், பூஜை, புனஸ்காரம், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் அவர் என்ன சொல்றான்னா ஏதாவது ஒரு விதத்தில் மனசாட்சிக்கு தெரிந்தே ஒரு தவறு பண்ணியிருப்பார்.
அந்த தவறு பண்ணிட்டு இப்ப வந்து என்ன செய்வாருன்னா, அந்த குரு சும்மா இருக்க மாட்டார். போன வட்டம் வந்து என்ன சொல்றான்னா வந்து இவர் எந்த பாவத்தில் வந்து தர்மத்தை மீறினாரோ அந்த பாவத்துல இவர் வந்து என்ன சொன்னா இப்ப வந்து அதிகமாக செலவழித்து கொண்டே இருப்பார். அதிகமா செலவழித்து கொண்டே இருப்பார். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். அப்ப இப்ப லக்கணத்திலே இருக்கிறார். அப்ப லக்கணத்திலே இருக்கிறார் அப்படின்னா தன்னுடைய லக்கணத்திலே குரு இருக்கிறாருன்னா எல்லாரும் என்ன செய்வாங்க, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மையாக இருந்தாலும் அந்த நபர் வந்து என்ன சொன்னான்னா தன்னை வந்து ஒரு தர்ம சங்கடமான மனோநிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார். எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னா ஒரு நபர் வந்து லக்கணத்துல குரு, லக்கணத்துல குரு அப்படின்னு சொல்லி வரும்போது அவர் என்ன தவறு செய்தார் அப்படின்னா, அவர் வேலை பார்க்குற இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து தவறு பண்ணிட்டார். அதை அவர் தெரிஞ்சேதான். ஏன்னா அவர் என்ன செய்யறாருன்னா, அவரை பொறுத்தவரை என்ன சொன்னான்னா வேலை பார்க்குற இடத்துல அந்த தவறு பண்றாரு. அவர்கிட்ட வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அவர் அதில் வந்து டெய்லி கமிஷன் எடுக்கிறார். இது அந்த முதலாளிக்கு தெரியாது. அப்ப திரும்ப வந்து என்ன சொன்ன தெரிஞ்சு வந்து வெளியே தள்ளப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆனால் அவருக்கு திருமணமாகாத நபர் யாரிடம் இவர் வந்து தவறு பண்ணாரோ அதே நபர் திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அதே நபர் வந்து என்ன வாழ வழி சொல்றாரு. அவர் இவருடைய குற்றங்களை எல்லாம் கண்டுபிடிச்ச ஒரு நபர் திரும்பவும் இவருடைய எதிர்காலத்தை முன்னிட்டு அந்த அந்த காரியத்தை பண்ணி வைக்கும் போது இவருடைய மனோநிலை எப்படி இருக்கும்னு பாருங்க. தர்ம இவருக்கு போயா இந்த வேலையை பார்த்தோம் ஏண்டா வந்து என்ன சொன்னானா, அதான் தவறு பண்ணினால் தவறு பண்ணி முடிஞ்சிச்சு, அதுக்கடுத்து நம்ம வேற எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு போயிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சம்பந்தப்பட்ட நபரை வந்து நேருக்கு நேர் சந்திக்கும் போது அவர்கள் நம்மை போய் வந்து என்ன சொன்னான்னா எந்த வித இதையும் திட்டாமல் தன்னை பார்த்து நம்மளை பார்த்து நல்லா இருக்கியா, என்ன செய்றீங்க, கவனமாறு அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய மனசாட்சி எப்படி இருக்கும் என்பதுதான் தர்ம சங்கடம்.
இதுதான். 7ஆம் இடத்தில் இருந்தால் மனைவியால் தர்ம சங்கடம், 5ஆம் இடத்தில் இருந்தால் பிள்ளைகளால் தர்ம சங்கடம், 4ஆம் இடத்தில் இருந்தால் தாயால் தர்ம சங்கடம், 3ஆம் இடத்தில் இருந்தால் வந்து என்ன சொல்லணும், உங்கள் புகழ் கீர்த்தியால் தர்ம சங்கடம், 2ஆம் இடத்தில் இருந்தால் உங்கள் பொருளாதாரத்தால் தர்ம சங்கடம், லக்கணத்தில் இருந்தால் நீங்களே சங்கடம், 12ஆம் இடத்தில் இருந்தால் என்ன சொல்றான்னா அயன சயனத்தை போகஸ்தானத்தில் வெளியே சொல்ல முடியாது. ஒருத்தர் கேட்கிற, ஒருத்தர் வந்து சென்னையில இருந்து போன் பண்ணி கேட்கிறார். அதாவது வந்து அதாவது மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய குறையை வந்து என்ன சொன்னான்னா அவர் வெளியே சொல்றார், வெளியே சொல்றாரு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா எல்லாத்துக்கும் ஜோதிடத்துல வந்து தீர்வு இருக்குது. அப்ப ஒரு மனிதன் வந்து தன்னுடைய காமம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு தர்மம் சங்கடம் இருந்ததுன்னா எப்படி போய் யார்கிட்ட போய் சொல்லுவீங்க? சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப அந்த மாதிரி எல்லாம் இக்கட்டான சூழ்நிலையில் நிறைய பேர் இருக்காங்க. அதுல எந்த வித மாற்றம் இல்லை. 8ஆம் இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து குரு இருக்கிறவங்க, 8ஆம் இடத்துல குரு இருக்கிறவங்க, 6ஆம் இடத்துல குரு இருக்கிறவங்க, 12ஆம் இடத்துல குரு இருக்கிறவங்க, குரு ஜாதகத்தில் நீசமானவங்க, குரு 10ஆம் இடத்துல இருக்கிறவங்க, இவங்க பூரா 1ஆம் நம்பர் வந்து என்ன சொல்லணும் குரு துரோகிகள். போன பிறப்புல இப்பிறப்புல அந்த லட்சணத்தை வந்து என்ன சொன்னாலும் வெளியே காட்டிடாதீங்கன்னா என்னுடைய கேள்வி சொல்லு. உங்களுக்கு தெரிஞ்ச 6, 8, 12 வந்து குரு மறையக்கூடாது, குரு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது, குரு நேசமாகக்கூடாது. கண் முன்னாலே என்னிடம் ஒரு நபர் வந்து என்ன சொல்றான்னா எனக்கு வந்து நல்ல வசதி வாய்ப்புகளை பண்ணி கொடுத்த நபர் வந்து ஜோதிடத்துல வந்து இந்த இடத்துல வந்து காலூன்றுவதற்கு காரணமாக இருந்த நபர், அவருடைய ஜாதகத்துல குரு நேசம். அவருக்கு நான் எவ்வளவு செய்து கொடுத்தாலும் எனக்கு ஒரு உபாதை வந்து கண்டிப்பா வந்துடும். ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா அவர் வந்து குரு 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 ஜாதகத்துல நீசமாக இருக்கிறதுக்காக இருந்த ஒரு மனிதனை வந்து ஒரு இடத்துல கொண்டாந்து உட்கார வச்சுட்டு அவன் ஒரு வாட்டுக்கு போயிட்டாங்கன்னா வந்து இது திக்கு தெரியாத ஒரு இடமாக போயிடும். அப்ப அந்த நபர் வந்து அந்த அந்த குருவோடைய அந்த குரு நேசமான தோஷத்தை வந்து என்ன செஞ்சாருன்னா ஒரு குருவுக்கு வாக்கு கொடுக்குறாரு. என்ன நம்பி இந்த ஊர்ல வந்து நீங்க வந்து ரூம் போடுங்க, நல்லா இருக்கும், நீங்க இப்ப இருக்கிற சூழ்நிலை நல்லா சைன் பண்ணுவீங்கன்னு சொன்ன நபர் கொஞ்ச காலம் இருந்துட்டு வந்து நம்மளை விட்டுட்டு ஓடி போயிட்டாருன்னா எப்படி இருக்கும்? அந்த குரு துரோகமாகி போயிடும். தர்ம சங்கடம். அவரால் வந்து என்ன சொன்னான்னா அந்த ஊர்ல இருக்க முடியல, அவர் வேற இடத்துக்கு போயிடுறாரு. இவர் அவரால் உருவாக்கப்பட்ட நம்ம அந்த இடத்துல இருக்கிறோம். நம்மளுடைய மனோநிலை எப்படி இருக்கும்?
கடைசியில் அந்த குரு என்ன செய்தார்? அந்த நேசமான குரு அதான் அவருக்கு மரணத்தையே கொடுத்துட்டார். அதனால குரு 6, 8, 12 மறைந்தவர்கள், குரு நேசமானவர்கள், குரு 10ஆம் இடத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் செய்ய சொல்றேன். தயவு செய்து நீங்கள் வந்து என்ன சொல்றேன்னா, உங்களுடைய கர்மாவை ஒருவரிடம் போய் சொல்றீங்க, அவங்க வந்து என்ன சொல்றாங்க, உங்களுடைய மனிதாபிமானமா சரி பண்ணி தாரேன்னாங்கன்னா, நீங்க வந்து அங்கிருந்து எங்கிருந்து 6, 8, 12 6, 8, 12 மறைஞ்சவனோ, 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறவனோ, குரு நேசமானவனோ, வீசுநகை வெறுங்கை கணக்கா வந்து என்ன சொன்னா இங்க வந்து உட்கார்ந்துட்டு கடைசியில போகும்போது என்ன சொல்றான்னா போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடிய ஒரு அவல நிலைமையில் நீங்கள் இன்னமும் இருக்கிறீர்களே, திரும்பவும் அந்த கர்மாவை தான் நீங்க செய்றீங்க. அப்ப என்ன சார் உங்களுக்கு என்ன புத்தி இருக்கிறது அப்படின்னு என்னுடைய கேள்வி. அதாவது வந்து இலக்கில்லாத பயணம் தான் இந்த 6, 8, 12 பிளஸ் 10ஆம் இடத்தில் குரு, குரு நீசமான இலக்கே இல்லை. எங்கேயா போற அப்படின்னா போறேன், எங்க போறேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவல நிலைமை இந்த குரு உண்டாயிருவேன். அந்த அளவுக்கு இவங்களுடைய கர்மாந்தரங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கிறது. அப்ப இந்த கர்மாந்தரங்கள் வந்து குருவின் வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால உங்களுடைய தர்ம சங்கடம் என்பது உங்களுக்கு எப்ப பண்ணி கொடுத்தாலும் மாட்டத்தான் போறான். எது சரி பண்ணி கொடுத்தாலும் அவங்க மாட்டத்தான் செய்வாங்க. அதை நீங்க முதல்ல நினைச்சிடுங்க. உங்களுக்கு எவன் தலை கொடுத்தாலும் கண்டிப்பாக வந்து தலையை கொடுத்தவன் வந்து என்ன சொன்னா மாட்டிடுவான் அப்படிங்கிறது நான் கண்ட உண்மை. அதற்கு சிறந்த பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கிடணும். சும்மா வந்து ஜோதிடம் பார்ப்பது, ஜோதிடத்துல பரிகாரம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயமா நீங்க எடுத்துக்கிடாதீங்க. சும்மா நீங்க சொல்லிட்டு போயிடலாம், நாங்க வந்து 10,000 கொடுக்கோம், 15,000 கொடுக்கோம், 25,000 கொடுக்கோம்னு நீங்க வந்து இலகுவா நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க. உங்களுடைய வதம், உங்களுடைய வேத, உங்களுடைய கர்மாவை ஒரு ஜோதிடர் வாங்குவதற்கு வந்து என்ன வாங்கி உங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய கர்மாவை சுத்தமாக போக்குவதற்குண்டான மந்திரங்களும் எந்திரங்களும் பிளஸ் சின்ன சிலைகளையும் கொடுப்பது அவரை பாதிக்கும் என்பது இன்னைக்கு வரைக்கும் நான் 27 வருஷமா அந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கேன். இந்த உபாதைகளை நான் அனுபவிக்காமலாம் கிடையாது. நீங்க நினைப்பீங்க காசு வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. காசு வாங்குறது என்ன சொன்னான்னா, இன்னைக்கு இந்த உலகத்தில் வந்து காசு வாங்காத துறை ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். காசு வாங்காத துறை ஏதாவது இருக்கிறதா? அரசாங்கத்துல வேலை பார்க்குறவன் லஞ்சம் வாங்குறான். ஜோதிடம் பார்க்க வர்றவன் என்ன செய்யறான்னா, ஜாதகத்துக்கு 1000 ரூபான்னா கொஞ்சம் குறைச்சிக்கிட முடியாதாங்க. இன்னமும் அந்த என்ன எச்சித்தனம். ஏன் அப்ப நீ என்னத்துக்காக வார? இங்க வந்து என்ன சொல்றான்னா, இந்த கருப்பட்டி வெங்காயம் பச்சை மிளகா வாங்கிட்டு போனேன்னா அது வேறு விஷயம். இந்தா நீ 100 கிராம் கேட்டே இருந்தா 100 கிராம் போட்டு கொஞ்சம் இழுக்க போட்டு விட்டுட்டு போயிடலாம். உன்னுடைய கர்மாவை கொட்டுவதற்காகத்தான் எங்களிடம் வருகிறாயே தவிர நீ என்னமோ யோகத்தை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு வரல. நாங்க வந்து அழுக்க வாங்குறதுக்கு பிறந்தவங்களா இருக்கிறோம். நீ அதை கொடுத்துட்டு இருந்து எங்களையே துவேஷம் பண்ணினோம், உனக்குத்தான் பெரிய பாதரவு வரப்போகுது. ஏன் இதை சொல்றேன்னா, குரு சாதகமாக இல்லாத 6, 8, 12 நீசம் 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறவன் குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். இல்லைன்னா தன்னை வந்து பரிமளிப்பான். நான் பெரிய அதெல்லாம் பண்ணிட்டேன், எதெல்லாம் பண்ணிட்டேன், நான் என்ன சொன்னேன், எதை வேணாலும் பண்ணு, ஆனால் ரிசல்ட் வேணும். பிள்ளை பரீட்சை எழுது பாஸ் பண்ணிருச்சா ஓகே, மார்க் குறையா எடுக்குது கூட எடுக்கிறது ரெண்டாவது விஷயம். பாஸ் பண்ணிட்டியா, பாஸ் பண்ணியாச்சு, ஓகே ரைட், அதுக்கடுத்து நெக்ஸ்ட் பார்ப்போம் அப்படின்ட்டு போயிடணும். இந்த மாதிரி குரு தயவு செய்து வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்த இடத்தில் இருந்தாலும் அது கர்மம் தான், கர்மாந்திரம் பிடிச்சது தான். எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான், ஜாக்கிரதையாக இருங்கள். குரு எந்த இடத்துல நல்ல இடத்துல 9ல குரு இருக்கிறவன் நிம்மதியாவா இருக்கான், லக்னத்துல குரு இருக்கிறவன் நிம்மதியா இருக்கான். இதுல ரொம்ப மோசம் என்று சொல்லக்கூடியது 6, 8, 12 மகரத்துல குரு நீசம். எவன் ஜாதகத்துல 10ஆம் இடத்துல குரு இருக்கானோ இவன் தான் ரொம்ப பாதிக்கப்பட்ட மோசமான ஒரு ஜாதகம் என்று நான் சொல்லுவேன். மோசமான ஒரு ஜாதகம். அப்ப இவர்களெல்லாம் வந்து விழித்து கொள்ள வேண்டும். அப்ப விழித்து கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், யார் ஒருவர் வந்து என்ன சொன்னா ஜாதகத்தில் குரு இருக்கின்ற இடம் தர்ம சங்கடத்தை தான் கொடுக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்ப இந்த தர்ம சங்கடத்தை போக்குவதற்கு என்ன சொல்றேன்னா, தயவு செய்து குரு ஜாதகத்தில் வந்து நல்ல நிலைமையில் இல்லை, தாராபலன் இல்லாத நட்சத்திரத்துல உட்கார்ந்துட்டாரு, ஏதாவது ஒரு விதத்தில் அவர் இருக்கின்ற பாவத்தில் வந்து என்ன ஒரு தர்ம சங்கடத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். அதில் மாற்று கருத்தெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா வந்து கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அப்ப நீங்கள் எல்லாரும் தயவு செய்து உஷாராகிக்கிடுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் குரு இருக்கின்ற இடத்தை புனிதமாக வைத்திருங்க, நல்லா நீட்னஸா வச்சிருங்க.
வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த இடம் இப்போ ஒரு 5ஆம் இடத்துல இருக்குதா, பூர்வ புண்ணியத்தை நல்லா வச்சுக்கணும். குலதெய்வத்தில் வந்து என்ன சொன்னா எந்த வித கெட்ட பேர் வாங்காதீங்க. மூத்த பிள்ளைகிட்ட வந்து என்ன சொன்னா இந்த நல்லா வந்து அன்பா நடந்துக்கிடுங்க, அதிகாரம் பண்ணாதீங்க. அதை அதிகமாக என்ன சொல்ல பாசம் வைங்க, அந்த தோஷம் போகும். அப்ப இல்லை உன்னை கவனிக்க முடியல, உங்கள்கிட்ட பேசுறது கூட எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தர்ம சங்கடத்தை இந்த குழந்தைக்கு. ஏன்னா குரு இருக்கின்ற இடம் வந்து என்ன சொன்னா உங்களை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஒன்றை தூண்டிக்கொண்டே இருக்கும், ஏதாவது ஒன்று தூண்டிக்கிட்டே இருக்கும். அதாவது தர்ம சங்கடம், தர்ம சங்கடம், தர்ம சங்கடத்தை கொடுத்துட்டே இருக்கும். இப்போ காலை எனக்கு 9ல குரு, இந்த 9ல குரு அப்படி இருக்கிறவங்களுக்கு என்னன்னா வந்து காலையில என் தேஜ் ஒரு தர்மம் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை வந்துடும், பண்ணிட்டே வருவோம், நம்ம பண்ணிட்டே வருவோம், பண்ணிடுவோம். ஆனா ஒருத்தர் வந்து என்ன சொன்னா, நல்லா வசதியா இருக்கிறேன் சார், எனக்கு வந்து ஒரு டீ வாங்க 10 ரூபா கொடுங்க, நீங்க என்ன செய்வீங்க? அப்ப நல்ல வசதியாக இருப்பான், சார் ப்ளீஸ் ஒரு 10 ரூபா கொடுங்க டீ குடிக்க அப்படிமா. 9ஆம் இடத்துல குரு இருக்கிறவனுக்கு. அப்ப நம்ம என்ன செய்வோம்? தர்மம் என்பது இல்லாதவர்களுக்கும் வயிற்று பசியோடு இருக்கிறவர்களுக்கு நம்ம பண்றதுக்கு தான் தர்மம். வயிற்று பசியோடு இருக்கிறவங்களுக்கு தானே தர்மம். அப்ப அவன் வந்து கேட்பான். அப்ப இல்லைன்னு சொல்லுவதா வாங்கிக்கோன்னு சொல்லுவான். வாங்கிட்டான்னா முத நாள் இன்னைக்கு வாங்கிட்டான், சரி காலை கொடுத்துட்டு போவோம் அப்படின்னா மறுநாள் கரெக்டா அந்த இடத்துல வந்து நிற்பான். இதான் 9ஆம் இடத்துல குரு இருக்கின்றதுக்கு உண்டான தர்ம சங்கடம். சரி, ஒரு கோயிலுக்கு போறோம். அந்த கோயிலுக்கு போறோம்னா என்ன சொல்றான்னா, அந்த கோவில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் என்ன சொல்றான்னா நம்மளிடம் எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். குலதெய்வமா அங்கேயும் போனாலும் வந்து ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு. சரி, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் அந்த கோயில் அங்கேயும் ஒரு எதிர்பார்ப்பு, அங்க ஒருத்தன் உருவாயிரும். ஒரு கோவில்ல 9ல குரு இருக்கிறதுனால ஒரு கோயில்ல வந்து அங்க வேலை பார்க்குறாரு, ஃபோன் பண்றாரு, வணக்கம் ஐயா, என்னையா என் பிள்ளைய வந்து காலேஜில் சேர்த்திருக்கேன், ஃபீஸ் கட்டணும் ஐயா. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வரும். உங்களுக்கு எந்த இடத்துல குரு இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து என்ன சொன்னாலும் நீங்க வந்து அதுல அதன் மூலமாகத்தான் என்ன சொல்லலாம்னா தர்ம சங்கடம் உருவாகும். அதனால நீங்க கவனமா இருக்கணும். அப்ப அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, குரு என்று சொன்னாலே அரச மரம் தான். குரு என்று சொன்னாலே அரச மரம் தான்.
அப்ப அந்த அரச மரத்திற்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்கள் நமக்கு ஒரு தர்ம சங்கடமான, தர்ம சங்கடம் என்பது அதாவது வந்து விரோதம் என்பது வேறு, தர்ம சங்கடம் என்பது வேறு. நம்ம கண்ணு முன்னாலே வந்து என்ன சொன்னா அந்த தர்ம சங்கடம் நிகழும். அதுல இருந்து நம்ம மீள முடியாது. ஆனால் அதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா அரச மரத்துக்கு வந்து என்ன சொன்னா எப்பயுமே தண்ணி ஊத்திட்டு வாங்க. அரச மரத்து விநாயகரை எப்பயுமே சுத்தி கும்பிடுங்க. இந்த தோஷம் வந்து நீங்க போக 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 அந்த அரச மரத்திற்கு எப்படினாலும் ஒரு சுத்து சுத்துவதற்கு வந்து ஒரு 2 நிமிஷம் நாள் ஆகும்ல, அதுல உங்க கர்மா குறையும், பிரச்சனைகள் குறையும். ரெண்டாவது என்ன சொன்னா, குரு ஜாதகத்தில் வந்து 6, 8, 12 நேசம், குருவோடு ராகு சேர்ந்திருக்கிறது. இவர்களெல்லாம் யானைக்கு வந்து என்ன சொல்றான்னா உணவு கொடுங்கள், யானைக்கு உணவு கொடுங்கள். ஒரு வியாழக்கிழமை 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 வளர்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு யானைக்கு உணவை கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் கொஞ்சம் குறையும். யானை பாகனுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா வேஷ்டி துண்டு எடுத்து கொடுக்கறது. யானைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா இது உணவு கொடுப்பது தான் இதற்கு தீர்வு, வேற வழியெல்லாம் கிடையவே கிடையாது. அப்ப 6, 8, 12 வந்து மறைந்தவர்கள் 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தோஷம். உங்க ஜாதகத்துல குரு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு தோஷம் இருக்கு. அந்த இடத்திற்கு உண்டான ஒரு தோஷத்தை நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. லக்னத்துல இருந்தா லக்னம் வந்து ஒரு தோஷத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு தர்ம சங்கடத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறது. ரெண்டாம் இடம் ஒவ்வொரு காரகத்துவத்துக்குண்டான இடத்து எந்த இடத்துல உட்கார்ந்திருக்கிறதோ அந்த இடத்தில் அந்த குரு வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு வந்து என்ன சொல்றான்னா ஒரு தர்ம சங்கடம் என்று சொல்லக்கூடிய மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் இருக்கின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொடுப்பதுதான் அந்த குருவுடைய வேலையாக இருக்கிறது. இதற்கு வந்து என்ன சொன்னா வேற வழியெல்லாம் கிடையாது. அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது, அரசங்குச்சியை வச்சு என்ன சொன்னா ஒரு வியாழக்கிழமை ஒரு சின்ன பறவை சட்டியில ஒரு 4 பச்சை கற்பூரத்தை போட்டு அது மேல வந்து என்ன சொன்னா வந்து ஒரு 21 அரசங்குச்சி, உங்க சாணுக்கு ஒரு சாணம், 21 அரசங்குச்சி, உங்க சாணுக்கு ஒரு 21 குச்சி அந்த பறவை சட்டியில வச்சு அதுல வந்து பச்சைக்கற்பூரத்தை வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றி அதை தணல் வளர்த்து அந்த புகையை வந்து என்ன சொன்னா வீட்டுக்குள்ள நல்லா பரவ விட்டீர்கள் என்று சொன்னால் உங்க வீட்டில் அத்தனை பேர் இருக்கிற வீட்டில் இருக்கிற குருவுடைய சலனங்கள், அதனால் ஏற்படக்கூடிய ஒரு தர்ம சங்கடங்கள், ஒரு தடுமாற்றம். தர்ம சங்கடம் என்பது தடுமாற்றம். ஒருத்தர் இப்படி ப்ளீஸ் ஒரு டீ வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொன்னார்னா என்ன சொல்றாங்க, வாங்கி கொடுக்கறதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்கும். இது எல்லாரும் வந்து என்ன சொன்னா உங்களை ரகசியமாக அது வந்து என்ன சொன்னா சீண்டி பார்த்து கொண்டே இருக்கின்ற இடம்தான் குரு இருக்கின்ற இடம். அதனால குரு இருக்கின்ற இடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. அது இந்த பக்கம் பிடிச்சாலும் கஷ்டமா தெரியும், அந்த பக்கம் பிடிச்சாலும் கஷ்டமா தெரியும். எப்படித்தான் பிடிக்கிறது அப்படிங்கிறத இன்னமும் என்ன சொன்னான்னா மனிதர்கள் அதனால் ஒரு தர்ம சங்கடத்தை தான் இன்று வரை அவர்கள் பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது நான் அறிந்த உண்மை. பரிகாரம் சொல்லிவிட்டேன். அரச மரத்தை வந்து என்ன சொன்னால் தண்ணீர் ஊற்றுவது, அரச மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுவது, அதற்கடுத்து யானைக்கு வந்து என்ன சொன்னா வந்து உணவு கொடுப்பது, ப்ளஸ் ஒரு பரவு சட்டியில கொஞ்சம் நெல்லுமை போட்டு பரப்பி அதில் 21 அரசங்குச்சியை வச்சு ஒரு சாணம் உங்கள் சாணுக்கு வந்து ஒடிச்சு கரெக்ட் பண்ணி அதை வந்து என்ன சொல்றான்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சு அந்த புகையை வந்து வீடு முழுவதும் வந்து நீங்கள் போட்டுவிட்டு அந்த புகையில உங்க முகத்தை கொடுங்க, முகத்தை கொடுங்க. அந்த ரெஃப்ளெக்ஷன் is சரியா வரும், உறுதியாக சரியா வரும். அதனால வந்து என்ன சொல்றான்னா வந்து இது வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்குது ஜோதிடத்துல. நீங்க யாரு பார்த்தாலும் இந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்குமே அப்படின்னு கேட்டா, குரு இருக்கிற இடத்துல கையை காட்டி வந்து இந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்குமே அப்படின்னா கண்டிப்பாக இருக்குமா. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்றான்னா இருக்கின்ற உண்மையான விதிகள். பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.